Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு february மாத ராசி பலன். இந்த february மாதம் எப்படிப்பட்ட மாதம்? ஒரு மாதம் ஓடி போச்சு பாருங்க. ஜனவரி 2025 ஓடி போச்சு ஜனவரி மாதம். சரி, இந்த february மாதமாவது ஓரளவுக்கு நமக்கு நல்லபடியாக இருக்குமா? ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏதாவது வருமா? இல்லை சிட்டிஸ் அப்படியே தான் ஓடிட்டு இருக்குமா? அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். சரி, எப்படியுமே ஒரு பரிகாரம்னு பண்ணினா தான் ரொம்ப விசேஷம். அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட 9, 12 குடையாதிபதி புத பகவான், பாக்யாதிபதி, விரையாதிபதி, ரெண்டு ஆதிபத்தியம் உண்டோனோ. அதனால ஒன்று பாக்யாதிபதி, அதே சமயம் அவரை தான் ஜலவாளி. ஸோ இந்த விரையாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உற்றார் உறவினர்களின் மூலம் சில செலவுகள் அதிகரிக்கலாம். அதேமாரி தாயார் வழி உறவினர்களின் மூலமாக சில குழப்பங்கள், செலவுகள் வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். 5/2/2025 முதல் இந்த புத பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்திற்கு வரார். அற்புதம். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். ஆஹா, ரொம்ப அழகாக படிக்கிறாங்களே அப்படின்னு. அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவியர் இந்த குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், மனசுல கருத்தூன்றி படிப்பாங்க. அதனாலே மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வேற விளையாட்டு இதுலலாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, சரியா? இந்த விளையாட்டு துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். 26/2/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா பகிர்வன ரோகஸ்தானமாக 6ஆம் இடத்துக்கு வந்து நீச்சம் அடைகிறார். ஏன்னா அந்த 6ஆம் இடம்ங்கிறது அவருக்கு நீச்சம், மீனராசியில புத பகவானுக்கு நீச்சம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன் கிடைக்கிறதேன்னு வாங்கக்கூடாது, சரியா? அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். உச்சம், அதுவும் ராகுவுடன் இணைந்து அற்புதம். அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதியிலேருந்து இந்த புத பகவான் நீச்சம் அடைஞ்சு அங்கே வரார். இருந்தாலும் இங்கே சுக்கிர பகவான் அங்கேயே உட்காந்துட்டு உங்களுக்கு ஒரு உச்சத்தை கொடுத்துட்டு இருக்கார். புரியுதா? அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாக அமையும். உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம் தெரிவதற்கு வாய்ப்புகள் அலைமோதும். இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கையும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கை ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். மனதில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு இடம் கொடுப்பீர்கள்.
2, 7 குடை அதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். ஸோ இந்த பாக்கியங்களை அனுபவிக்க சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். அடுத்தபடியாக தனவரவில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். வாழ்க்கை துணை ஓரளவிற்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார் என்றாலும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். குடும்ப க்ஷேமத்தை முன்னிட்டு. சரியா? குடும்பம் நல்லபடியாக இருக்கணுமானோ, அதனால அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாக்கி பிறகு நிறைவேறும். அடுத்தபடியாக லாபாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் இருக்கார். லாபாதிபதி சில பேர் வந்து சர ராசிக்கு வந்து அவர் பாதகாதிபதி, ஸோ அந்த மாதிரி ஒரு நல்லது பண்ண மாட்டார் அப்படின்னு. அப்போ 12 மாதமும் சூரிய பகவானால் எந்த இதுவும் கிடையாது நன்மை, கரெக்டா? அப்போ அந்த சூரிய பகவான் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன விசேஷம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. அப்போ அது கிடையாது அப்படின்னா அப்போ இந்த 12 மாதமும் உங்களுக்கு சூரிய பகவான் அனுகிரகமே பண்ண மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் என்னென்ன எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போகிறோம். மற்றபடி லக்னத்துக்கு தான் நம்ம பாதகாதிபதி இதெல்லாம் பார்க்கணும், சரியா? இந்த ராசிக்கெல்லாம் பார்க்கறது கிடையாது. மற்றபடி இந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக நிறைவேறும். உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் சில புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற சில காரியங்கள் ஒரு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வழிவகுக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அடுத்தபடியாக 13/2/2025 முதல் இந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்திற்கு வந்து சனீஸ்வர பகவானோடு இணைகிறார். ரெண்டு பேருக்கும் இதுதான் கரெக்டாக, ஒரு சப்போர்ட்டிவ்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரு எனிமீஸ் மாதிரி தான் இருப்பார், பகைமை. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன 5ஆம் இடம் அப்படிங்கிறதுனால குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. மற்றபடி சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா திடீர் திடீர்னு நமக்கு கொஞ்சம் மனசில் ஒரு குழப்பம் வந்து போகும், சரியா? அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது எல்லா விஷயத்துலையும். அடுத்தபடியாக 3, 6 குடை அதிபதி குரு பகவான் வக்ரகதியில் அஷ்டம ராசியில் இருக்கார். 8ஆம் இடத்துல, அதுவும் உங்களுக்கு ராசிநாதனுக்கு பகை கிரகம் வக்ரகதியில் இருக்கிறது பரவாயில்லை. ஆனாலும் அஷ்டம ராசியில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா இவர் தான் சகாயாதிபதி, பகைரண ரோகாதிபதி. ஸோ 6ஆம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனால சத்ருக்கள் உண்டாகலாம். அதனால் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அப்புறம் ஒவ்வொரு விஷயத்திலையும் நிதானமாக செயல்பட்டால் ரொம்ப விசேஷம். இருந்தாலும் 11/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சுப பலத்தோட வரார். ஆனால் அவர் இருக்கிற இடம் அஷ்டமஸ்தானம். 8ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் அந்த 8ஆம் இடத்திற்கு உண்டான ஒரு வேலைகளை கொடுப்பார் அவர், சரியா? அதாவது எப்போவுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த கெடுப்பார், பார்க்குற இடத்துல ஒரு கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு ஜோதிட விதி. ஆனால் இந்த 8ஆம் இடத்துல மறைவு அப்படிங்கும்போது இந்த சூரிய பகவான் இந்த குரு பகவானால் உங்களுக்கு சில நன்மைகள் தான் கண்டிப்பாக அமையும் ஓரளவுக்கு. இருந்தாலும் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், சரியா? குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் தான் வரும். ஒன்றும் பெரிய லெவலெலாம் ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து கழுவுற மீனில் நழுவுற மீன் அப்படியே சமாளித்து போயிடுவீங்க. அதுவே உங்களுக்கு பாதி வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். இருந்தாலும் இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தில் பார்க்குறாரு. ஸோ செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று, ஏதாவது எதுன்னு சொல்ல முடியாது, புரியுதா? A to Z ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டு இருக்கும். ஆனால் 7ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுனால மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு வருமானமும் வந்துடும். ஸோ சேமிக்க முடியாதே தவிர செலவு பண்ணலாம் ஜாலியாக. சரி, செலவு பண்ணிட்டு போங்க, சேமிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ சேமிச்சுக்கலாம், சரியா? அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகம், ஆஹா, எப்போவுமே உடம்பு முடியலன்னா கூட சுகமாக இருப்பீங்க, மாத்திரையை போட்டு சுகமாக இருப்பீங்க, கரெக்டா? அதேமாதிரி சில பேருக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். 4, 5 கூடிய அதிபதி சனீஸ்வரன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். பஞ்சமாதிபதி சுகாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். ஓரளவிற்கு பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படி. ஏன்னா உங்கள் ராசியில தான் அவர் வந்து உச்சம், துலாம் ராசியில அவர் உச்சம்ங்கிறதுனால அந்த உச்சமடைந்த சனீஸ்வர பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை தான் கொடுப்பார். பூர்வ புண்ணியத்தில் என்னென்னலாம் நீங்கள் பண்ணினால அந்த இதெல்லாம் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால இந்த பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாமே உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடும். அதுவே உங்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அயனசேன மோட்சஸ்தானத்தில் கேது பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அநேகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு செலவுகள் வந்துட்டே தாங்க இருக்கு. ஏதாவது ஒன்று மாற்றி ஏதோ வந்துக்கிட்டு தான் இருக்குது, நீங்களும் சரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, எல்லாத்துலேயும் ஒரு ஆன்மீக விஷயங்களை கொண்டு வந்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு இந்த செலவுகள் மட்டுப்படும். சரி, அந்த வெளியூர் போயிட்டு படிக்கணும், வெளிநாடு போயிட்டு படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணிட்டு தாராளமாக முயற்சிகளை ஆரம்பிங்க, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதேமாதிரி வெளிநாடு வெளியூர்லாம் போகணுங்கும் போது அந்த திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் அவர் வந்து வக்கரகதியில் இருக்கார். ஸோ முருகப்பெருமான வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக செவ்வாய் பகவானில் ஆசீர்வாதம் கிடைக்கும், அவரோட அனுகிரகம் கிடைக்கும், சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும், மனதில் இருந்த சில சில பிரச்சனைகள் தீரும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்படையும்.
ஒரு நாள் இந்த மாசத்துல திருவையாறு போயிட்டு வாங்கோ. அதாவது தஞ்சாவூர் கிட்டக்க இருக்கு திருவையாறு, கும்பகோணத்துலேருந்து போகலாம். திருவையாறு போயிட்டு சுவாமி அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. தர்ம சம்வர்தினி அம்மன், ஐயாரப்பன் வேண்டிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, போக முடியாத பட்சத்தில் எல்லாராலையும் போக முடியுமா சொல்லுங்க? போக முடியாத பட்சத்தில், ஏன்னா இப்போ வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதத்துக்குள்ளே ஓடி வந்துட்டு ஓடி போக முடியாது. சரி, இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பரிகாரம்? போக முடியாத பட்சத்தில் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வீட்லேயே தினந்தோறும் ஸ்நானம் முடிச்சு, அதாவது குளிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே சுவாமி ரூம் கண்டிப்பாக இருக்கும், ஒரு கப்போர்டாவது இருக்கும், கரெக்டாக சுவாமி இருக்கும். இல்லை மனசார தியானம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கிழக்க நோக்கி நின்றுட்டு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ பஞ்சநதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சநதீஸ்வராய நமக. ஒரு 108 தடவை சொல்லுங்க. எவ்வளோ நிமிஷம் ஆகும்? ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான். அதை அழகாக சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு அழகாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீர்ந்து சுபிக்ஷமான போக்கு கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அற்புதமான ஒரு ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.